வணக்கம் நண்பர்களே. பல பல வண்ணங்களில் இருப்பதால் வண்ணத்து பூச்சி. பார்ப்பதற்கு பல வண்ணங்களில் அழகழகாக காட்சி தருகிறது, மனதை மயக்குகிறது. கம்பளி பூச்சியில் இருக்கும்போது அருவருத்து ஒதுக்குவோம். அதுவே பின்னாளில் பல வண்ணங்களில் நம் மனதை மயக்குகிறது. வண்ணத்து பூச்சி. பெண் பட்டாம்பூச்சிகள் பெரும்பாலும் முட்டைகளை இலையின் கீழே கொத்தாக இட்டுச் செல்கின்றன. அதுவே ஓரிரு நாள்களில் முட்டையிலிருந்து கம்பளி புழுவாக வெளிவருகிறது. வெளிவந்தவுடன் முதலில் அந்த முட்டை ஓட்டையே உணவாக உட்கொள்கிறது. பின் இலைகளையும் உட்கொள்ள ஆரம்பிக்கிறது. பின் கம்பளிப்பூச்சி அதை சுற்றி ஒரு கூட்டை உருவாக்குகிறது. அந்த கூட்டுக்குள் பட்டாம்பூச்சியாக உருமாறுகிறது. அதுவே உருமாறி நமக்கு பல வண்ணங்களில் வெளிவந்து நம்மை நம் கண்களுக்கு குளிர்ச்சி தருகிறது, மனதை மயக்குகிறது. இந்த பட்டாம்பூச்சிகளும் மகரந்த சேர்க்கைக்கு உறுதுணையாக இருக்கின்றன. இதுவும் ஒரு வகையில் நமக்கு நண்பர்கள்தான். ஏனென்றால் இதுவும் ஒரு பூவிலிருந்து இன்னொரு பூவிற்கு தேனை சேகரிக்க செல்லும்போது மகரந்தத்தையும் கடத்துகிறது. அதனால்தான் பூ காயாகிறது, காய் கனியாகிறது. இதுவும் நம்முடைய நண்பர்கள்தான். தமிழ்நாட்டில் பட்டாம்பூச்சிகளுக்கென்றே தனியாக பூங்கா ஒன்று உள்ளது. அது திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேலூர் நடுக்கரை கிராமத்தில் ஆசியாவின் மிகப்பெரிய வண்ணத்து பூச்சி பூங்கா உள்ளது. இது மறைந்த தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இப்போது வரைக்கும் ஆசியாவின் மிகப்பெரிய வண்ணத்து பூச்சி பூங்கா அதுதான். நண்பர்களே, எனக்கு பட்டாம்பூச்சிகள் என்றால் அதிக விருப்பம். என்னுடைய சேனலிலும் அதிகமாக பட்டாம்பூச்சி வீடியோக்களை பதிவு செய்துள்ளேன். நீங்களும் இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பட்டாம்பூச்சிகளை ரசியுங்க. நன்றி, வணக்கம்.